ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து கோலி குண்டு விளையாட்டு. இது எப்படி விளையாடணும்னு இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த கோலி குண்டை ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணிக்கணும். அரேஞ்ச் பண்ண பிறகு இதில் ஒரு கேப் இருக்கணும். அதுக்கப்புறம் இதை எப்படி விளாடணும்னா, இந்த இதை தூக்கி இந்த கோலை கோலியை தூக்கி இதில் போட்டு நீங்கள் க்ராஸ் பண்ணிங்களா ஒரு கோலியை, அந்த கோலியை நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். இப்படி தான் விளையாடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு விளையாட்டு விளையாடி காட்டிட்டா, இதை தூக்கி இதில் போட்டு இதை ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது இதை இதில் போட்டால் இதை ரிமூவ் பண்ணிடலாம். இதை இதில் போட்டு இது ரிமூவ், இதை இதில் போட்டு இது ரிமூவ், அடுத்தது இதை போட்டு இது ரிமூவ் பண்ணிடலாம். இதை இதில் போட்டு இதை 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 ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது இதை இதில் போட்டு இதை ரிமூவ் பண்ணிடலாம். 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 இதை இதில் போட்டால் இது ரிமூவ். அடுத்தது இதை இதில் போட்டால் இது ரிமூவ். இதை இதில் போட்டால் இது ரிமூவ் ஆகிருக்கு. இதை இதில் போட்டால் இது ரிமூவ் ஆகிருக்கு. இதை இதில் போட்டால் இது ரிமூவ் ஆகிருக்கு. அடுத்தது இதை இதில் போட்டால் இது ரிமூவ், இதில் போட்டால் இது, இதை இதில் போட்டால் இது, அடுத்தது இதை இதில் போட்டால் இது. ஓகேவா? இப்போ எனக்கு எத்தனை மீதி வந்திருக்கு? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது எண்ணம் மீதி வந்திருக்கு. ஆனால் கடைசியில் ஒன்றே ஒன்று தான் மீதி வரணும். அப்படி வந்தால் தான் நீங்கள் வின்னர். அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ட்ரிக் சொல்லி கொடுக்கட்டுமா? எப்படின்னா, இப்போ நான் அதை அரேஞ்ச் பண்ணிட்டு இப்போ இந்த ட்ரிக்கை சொல்லி கொடுக்கட்டுமா? ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஆறெண்ணம் இருக்குல்ல, ஆறெண்ணத்தில் இந்த கோலியை மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடாது, மீதி எல்லாத்தையும் எடுத்துடணும். எப்படின்னா, இதை இதில் போட்டு இதை எடுக்கணும். அடுத்தது இதை இதில் போட்டு இதை எடுக்கணும். இதை இதில் போட்டு இதை எடுக்கணும். அடுத்தது இதை இதில் போட்டு இதை எடுக்கணும். இதை இதில் போட்டு இதை எடுக்கணும். இதை இதில் போட்டு இதை எடுக்கணும். எடுத்துட்டிங்கன்னா இப்போது ஆறு கோலியில் அஞ்சு கோலி போயிட்டு நான் சொன்ன கோலி மட்டும் மீதி இருக்கா? நீ இதில் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் கோலியை மட்டும் எடுக்கக்கூடாது. இதில் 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 இந்த மூணு இடத்துல இந்த சென்டர் கோலியை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஓகேவா? இந்த சென்டர் கோலியை எடுக்காமல் விளையாட சொல்லி கொடுக்குறேன். இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும். இப்போ இந்த சென்டர் கோலி மட்டும் மீதி இருக்கா? இதே போல் இதுலேயும் சென்டர் கோலியை மட்டும் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி தான் விளாடணும். புரிஞ்சுதா? இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும். அப்போ இந்த சென்டர் கோலி மட்டும் மீதி வந்துட்டா, இதுலேயே அந்த சென்டர் கோலியை மட்டும் எடுக்கக்கூடாது.
அதே போல் தான் விளாடணும். இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும். சென்டர் கோலி மட்டும் எடுக்கலைன்னா எடு எடுக்கலாம். இப்போ இப்படி ஒரு ஷேப் வந்திருக்கா? இந்த ஷேப்பில் இந்த கோலியை நீங்கள் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றணும். Anti clock wise, anti clock வைஸாக. ஓகேவா? இதை போட்டு இதை எடுக்கணும், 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 இதை போட்டு இதை எடுக்கணும். இப்போ இப்படி ஒரு டீ ஷேப்பில் வந்திருக்கா உங்களுக்கு? இனி இதை ஃபைனலாக முடிச்சிருவோமா? இதை போட்டு இதை எடுக்கணும், அடுத்தது இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும், இதை போட்டு இதை எடுக்கணும். ஃபைனலாக ஒரு கோலி வந்திருக்கா? ஓகேவா? உங்களுக்கு இந்த கேம் வீட்டில் வச்சுருக்கீங்களா? அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. Bye bye.